உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம சிகப்பு அவலை வச்சு அல்வா தான் செய்ய போறோம். அதுக்கு நான் இந்த கப்பு தான் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் வந்து ரெண்டு கப்பு போட்டிருக்கேன். இரநூறு கிராம் இரநூறு கிராம் அவல் போட்டு தண்ணி ஊற்றி பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இரநூறு கிராம் அவலுக்கு முந்நூறு மில்லி தண்ணி ஊற்றி அப்படி தான் நான் வந்து ஊற வச்சிருக்கேன். இது நல்லா ஊறட்டும். ஓகே, தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து அவல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அடுத்ததாக இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கோம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே அரைச்சிக்கலாம். ஓகே, நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் லைட்டாக சோறு மாதிரி இது வந்து நிற்கிது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நாம் ஒரு பெரிய எண்ணெய் சட்டியில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் ஹீட்டானதும் பத்து முந்திரி, பத்து திராட்சை, உலர்ந்த திராட்சை இதை அப்படியே போட்டுட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது எல்லாத்தையும் வேற ஒரு பவுலில் மாற்றியாச்சு. அடுத்ததா இது கூட ஆயில் விட்டுக்கலாம். இதில் நான் நூறு எம்எல் ஆயில் விட்டுருக்கேன். இது கூட இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். எல்லாமே நல்லா ஹீட் ஆனதும் இதில் அரைச்சி வச்ச அவலை கொட்டிக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் சால்ட்டு. இப்போ இதை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அல்வா நம்ம வந்து மற்ற அல்வாலாம் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் இதையும் செய்யணும். இது வெந்துக்கிட்டு இருக்கும்போதே சுகர் போட்டுக்கலாம். இரநூறு கிராம் அவலுக்கு இரநூறு கிராம் சுகர் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படி நம்ம கிண்டி வேக வைக்கலாம். நல்லா சுகர் போட்டதும் கிண்டுறதுக்கு நல்லா தளர்வா நல்லா வருது. ஐம்பது எம்எல் ஆயிலே போதும். நான் கொஞ்சம் கூடவே போட்டுட்டேன். நீங்கள் செய்யும்போது ஐம்பது எம்எல் ஆயில் விட்டுக்கோங்க. ஆனால் நெய் மட்டும் ஐம்பது எம்எல் விட்டுக்கோங்க. என்னகிட்ட சுகர் வந்து உருக ஆரம்பித்ததும் ரொம்ப தண்ணியாக போனது. இப்போ நல்லா அல்வா மாதிரி திக்காக வந்துக்கிட்டு இருக்கு. இப்படி திக்காக வர்ற நேரத்தில் நாம் இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அப்படி நாம் வந்து கிண்டலாம்.
திரும்பவும் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். திரும்ப கிண்டிக்கிட்டே இருக்கலாம். வீடியோ எடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஆள் இருந்திருந்தால் ஊற்றி ஊற்றிக்கிட்டு கிண்டி கிண்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கஷ்டமாக இல்லாமல். நானே வீடியோ எடுத்து நானே கிண்டுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ தான் ஆயில் நல்லா ஒட்டாமல் ஸ்மூத்தாக அழகாக வருது. இப்போ இதில் நாம் பொரிச்சு வச்ச திராட்சை முந்திரியை போட்டுக்கலாம். இது கூட நாலு ஏலக்காய் பவுடர் பண்ணி போட்டிருக்கேன். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஐம்பது எம்எல் ஆயில் விட்டால் கரெக்டாக இருந்திருக்கும். நான் நூறு எம்எல் ஆயில் விட்டதுனால பேலன்ஸ் ஐம்பது எம்எல் ஆயிலையும் நான் இந்த பக்கம் ஒரு எண்ணெய் சட்டியில் எடுத்து வச்சுட்டேன். இது வேஸ்ட்டாக போயிடும்னு நினைக்க வேண்டாம். திரும்ப நாம் ஏதாவது ஸ்வீட்டு ஏதாவது செய்யும் போது அதில் இந்த ஆயிலை நாம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது ஃபினிஷ் ஆகிட்டு இதை வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஓகே, இப்போ நாம் இதை வேற ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டாச்சு. பார்க்கும்போதே நல்லா அழகாக வலிச்சு வாய்க்குள்ளே உள்ளே போடலாம் போல இருக்கா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இனி நம்ம டேஸ்ட்டும் பார்த்துடலாம். Thank you.